ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to Silvia's Lifestyle. இப்போ நீங்கள் பார்க்குறது என்னென்னா, தீபாவளி வருது இல்லையா, அதுக்காக போட்டிருந்த அந்த ஃபண்டு, தீபாவளி ஃபண்டுன்னு சொல்லுவோம்ல, அதில் வந்து கிடச்ச மளிகை சாமான் பொருட்கள் தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. ஸோ ஃபஸ்ட்டு வந்து நான் உங்களுக்கு காமிச்சேன் இல்லையா, உங்களுக்கு ஸ்வீட்ஸு எல்லாம் வந்து காமிச்சேன் உங்களுக்கு. ஸோ இதெல்லாம் தான் கொடுத்துருந்தாங்க. ஸ்வீட், காரம், அப்புறம் oil can, 15 litres oil can, அப்புறமேட்டுக்கு 26 கேஜி வந்து ஒரு ரைஸ் பேகு, அப்புறம் வரமிளகாய் ஒரு 1 கேஜி வரமிளகாய் கொடுத்துருக்காங்க. அப்புறம் 1 கேஜி வந்து தனியா கொடுத்துருந்தாங்க. அப்புறம் வந்து தனியா, அப்புறம் சேமியா பேக்கெட் ஒரு ஒன்று இருந்துச்சு. அப்புறம் வந்து ஒன்று ஒன்றா எடுத்து கொடுத்துட்ருக்காங்க எங்கள் அம்மா. அப்புறம் வந்து ஆட்டா மாவு 1 கிலோ, மைதா 1 கிலோ, ரெண்டுமே ஒரு ஒரு கிலோ கொடுத்தாங்க. அப்புறம் வந்து சீரகம் வந்து ஒரு 200 கிராம்ஸ் இருந்துச்சு. அப்புறம் மிளகு பார்த்திங்கன்னா அது வந்து ஒரு 200 கிராம், சிக்கன் மசாலா ஒரு 100 கிராம்ஸ், 50 50 கிராம்ஸ் கொடுத்துருந்தாங்க ரெண்டாக. ரவா, இது வந்து ரவா வந்து 1 கேஜி. இதுதான் ரவா. இது ரவா 1 கேஜி. அது வந்து பச்சரிசி 1 கிலோ, அப்புறம் இட்லி அரிசி 1 கிலோ கொடுத்துருந்தாங்க. அப்புறம் ஏவிடி பேக்கெட்டு ஒரு சின்னதாக ஒன்று கொடுத்துருந்தாங்க. 50 கிராம்ஸ் இருக்கும், 50 ஒரு 100 கிராம்ஸ் இருக்கும் ஒரு பேக்கெட், அது கொடுத்துருந்தாங்க. அப்புறம் டர்மரிக் பவுடர் ஒன்று கொடுத்துருந்தாங்க 100 கிராம்ஸில். அப்புறம் ஆச்சி சாம்பார் பவுடர் 100 கிராம்ஸ் கொடுத்துருந்தாங்க 2 பேக்கெட்டாக. அப்பளம் வந்து ஒரு நல்ல நல்ல குவான்டிட்டி இருக்க ஒரு பேக்கெட் கொடுத்துருந்தாங்க. கடுகு வந்து ஒரு 200 கிராம்ஸ் கொடுத்துருந்தாங்க. ரசம் பவுடர் பேக்கெட் வந்து ஒன்று கொடுத்துருந்தாங்க. அப்புறம் மஞ்சள் குங்குமம் பேக்கெட் ஒன்று ஒன்று கொடுத்துருந்தாங்க கோபுரம் பிராண்டில். அப்புறம் இது வந்து சிறுபருப்பு, சிறுபருப்பு வந்து 1 கிலோ கொடுத்துருந்தாங்க. அப்புறம் இது வந்து துவரம் பருப்பு, துவரம் பருப்பு வந்து 2 கிலோ கொடுத்துருந்தாங்க. எல்லாமே நீட்டாக பேக் பண்ணி அழகாக கொடுத்துருந்தாங்க. அதே மாதிரி இது உளுத்தம் பருப்பு, உளுத்தம் பருப்பும் வந்து 2 கிலோ கொடுத்துருந்தாங்க. இது வந்து பட்டாணி, பட்டாணி வந்து ஒரு 1/4 கிலோ இருக்கும்னு நினைக்கிறேன், அதுவும் கொடுத்துருந்தாங்க.
அப்புறம் இது பொட்டுக்கடலை, உடச்ச கடலை, அது வந்து ஒரு அரை கிலோ கொடுத்துருந்தாங்க. எல்லாமே அழகாக பேக் பண்ணி தான் கொடுத்துருந்தாங்க. இது கடலைப்பருப்பு. கடலைப்பருப்பு வந்து 1 கேஜி கொடுத்துருந்தாங்க. அப்புறம் சோம்பு ஒரு 100 கிராம்ஸ் கொடுத்துருந்தாங்க. அப்புறம் வந்து இந்த பிரியாணி அரிசி, பாஸ்மதி ரைஸ், அது வந்து 1 கேஜி கொடுத்துருந்தாங்க. அப்புறம் காஃபி பவுடர் ப்ரூவில் வந்து கொடுத்துருந்தாங்க, இன்ஸ்டன்ட் காஃபி பவுடர். அப்புறம் சுகர் வந்து 2 கிலோ கொடுத்துருந்தாங்க. சர்க்கரை 2 கிலோ கொடுத்துருந்தாங்க. புளி வந்து 1 கிலோ கொடுத்துருந்தாங்க. புளி எல்லாமே பிராண்டடாக தான் இருந்துச்சு. பூண்டும் 1 கிலோ கொடுத்துருந்தாங்க. பூண்டு கூட நல்ல குவாலிட்டி தான் எல்லாமே. வெல்லம் வந்து 1 கிலோ கொடுத்துருந்தாங்க. வெள்ளை கொண்ட கடலை அது வந்து ஒரு 1/4 கேஜி கொடுத்துருந்தாங்க. ஒரு பேக்கெட் உப்பு கொடுத்துருந்தாங்க. அப்புறம் மட்டன் மசாலா ஒரு பேக்கெட் கொடுத்துருந்தாங்க. வெந்தயம் ஒரு பேக்கெட் கொடுத்துருந்தாங்க. வெந்தயமும் நல்லாவே நீட்டாக அழகாக பேக் பண்ணி தான் இருந்துச்சு எல்லாமே. அப்புறம் வனஸ்பதி வந்து ஒரு பேக்கெட் கோல்டு வின்னரில் அதுவும் கொடுத்துருந்தாங்க. அப்புறம் எல்ஜி பெருங்காயம் ஒரு டப்பா கொடுத்துருந்தாங்க. அப்புறம் திராட்சை, முந்திரி இதெல்லாம் வந்து ஒரு ஒரு பேக்கெட் ஒரு 50 50 கிராம்ஸ் இருக்கும் போல். அப்புறம் கசகசா, ஏலக்காய் இதெல்லாம் ஒரு ஒரு பேக்கெட் கொடுத்துருந்தாங்க. அப்புறம் அணில் சேமியாவில் வந்து ஒரு பேக்கெட் கொடுத்துருந்தாங்க. ஜவ்வரிசி பாயாசம்லாம் பண்ணுறதுக்கு யூஸ் ஆகும், அதுக்கு ஒரு பேக்கெட் கொடுத்துருந்தாங்க. அப்புறம் அதுக்கு அந்த கீ வந்து ஒரு 100 கிராம்ஸ் இருக்கும்னு நினைக்கிறேன். 50 கிராம்ஸும் 100 கிராம்ஸும் தெரில, அது ஒரு பேக்கெட் கொடுத்துருந்தாங்க. கடைசியாக தீபாவளினாலே கிராக்கர்ஸ் தானே, ஸோ ஒரு பேக்கெட் 20 ஐட்டம்ஸ் இருக்கிற மாதிரி ஒரு சின்ன பேக்கெட் கிராக்கர்ஸ் கொடுத்துருந்தாங்க. இது வந்து 15 லிட்டர்ஸ் இருக்கிற மாதிரி ஒரு பெரிய கேனில் சன்பியூர் நல்ல பிராண்ட் தான் இந்த ஆயில், அது கொடுத்துருந்தாங்க. ஸோ இது வந்து rice bag 26 KG. So all over எல்லாமே சாட்டிஸ்ஃபைடான ஒரு இதுதான் இது. ரொம்பவே நல்லா இருந்துச்சு. மந்த்லி வந்து 600 பே பண்ணோம். 10 மந்த்ஸ் 6000க்கு வந்து இது கண்டிப்பாக ஒர்த்து தான். ஸோ நம்ம வெளியில் ஷாப்பில் போய் வாங்கினோம்னா 6000க்கு இவ்வளோ வாங்க முடியுமா அப்படின்னு பார்த்தா கண்டிப்பாக இல்லை, முடியாதுன்னு சொல்ல முடியும். ஏன்னா ஜாஸ்தியாக தான் இருக்கும். நம்ம அந்த ரைஸ் பேகு அந்த ஆயில் can மட்டுமே பார்த்தீங்கன்னாலுமே உங்களுக்கு வந்து ஒரு 4000 கிட்ட வந்துடும் எப்படியுமே. பேலன்ஸ் எல்லாமே சேர்த்தா கூட ஒரு 3000 extra, 3000 to 4000 extra தான் வரும். ஸோ எப்படி பார்த்தாலும் இது ஒரு 8000 கிட்ட வந்து ஒர்த் இருக்கா மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. ஸோ உங்களுக்கு இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இது உண்மையிலே ஒர்த்தான ஒரு ப்ராடக்ட் தானா அப்படின்றத நீங்கள் எனக்கு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for